இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 22ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் மறைசாட்சிகளான புனித மவுரிசியஸ் மற்றும் அவரின் தோழர்களை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மவுரிசியஸ் மற்றும் அவரின் தோழர்கள்? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தங்களது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித மவுரிசியஸ் 3ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்தவர். இவர் எகிப்தின் தீபா நகரத்தைச் சேர்ந்தவர். சிறிய வயதிலிருந்தே கிறிஸ்தவ நம்பிக்கையில் ஆழ்ந்தவர். ரோம பேரரசின் படையில் இவர் பணியாற்றி மிகுந்த வீரத்தாலும் நேர்மையாலும் தீபன் படையின் தளபதியாக உயர்ந்தார். இந்த படை பெரும்பாலும் எகிப்திய கிறிஸ்தவர்களாலானது. இப்படையை கிபி 287 பேரரசர் மேக்சிமியன் தனது எதிரிகளின் கிளர்ச்சியை அடக்க சுவிட்சர்லாந்தின் அகானம் பகுதிக்கு அனுப்பினார். போருக்கு முன் பேரரசர் வீரர்கள் அனைவரும் ரோம கடவுளுக்கு பலி கொடுக்கவும் ரோமானிய கடவுள்களை வழிபடவும் உத்தரவிட்டார். ஆனால் புனித மவுரிசியஸ் மற்றும் அவரது வீரர்கள், நாங்கள் பேரரசருக்கு விசுவாசமாக இருப்போம், ஆனால் எங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டு கொடுக்க மாட்டோம், ரோமானிய கடவுள்களை வழிபட மாட்டோம் என்று உறுதியாக சொன்னார்கள். இதனால் பேரரசர் கோபம் கொண்டு முதலில் சில வீரர்களை கொல்ல உத்தரவிட்டார். ஆயினும் மீதமுள்ள வீரர்கள் தங்கள் விசுவாசத்தை விட்டு கொடுக்க மறுத்தனர். இறுதியில் பேரரசர் தனது கோபத்தின் முழு தீபன் படையினரையும் ஏறத்தாழ 6600 வீரர்களை கொலை செய்தான். இவ்வாறு புனித மவுரிசியஸ் மற்றும் அவரது படை வீரர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக உண்மையான விசுவாசத்தின் சின்னமாக உயர்ந்தனர். அவர்களின் புனித உடல்கள் சுவிட்சர்லாந்தின் அகானம் நகரில் அடக்கம் செய்யப்பட்டன. கடவுளின் நாமத்திற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த புனித மவுரிசியஸ் மற்றும் அவரது துணை வீரர்கள் நமது விசுவாசத்தின் முன்மாதிரியாக நிற்கின்றனர். அவர்கள் போல நாமும் சோதனைகளில் அஞ்சாமல் இறையேசுவின் மீதான அன்பில் நிலைத்திருக்க ஆற்றலும் தைரியமும் வேண்டி இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.